வணக்கம் நம்பிக்கை. அறிவியல் உலகிற்குள் ஒரு சிறிய பயணம் தான் நம்மளுடைய why what how series. அந்த வகையில இன்றைக்கும் அறிவியல் ரீதியான பல கேள்வி பதில்களை பார்க்க போறோம். இது குறித்து தெளிவான விளக்கங்கள் கொடுப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சொன்னேன்.
சார், எல்லா மனிதர்களுக்குமே கண்ணு, காது, மூக்கு, கைகள் எல்லாமே ஒரே மாதிரியே தான் இருக்கு. ஆனா இந்த தோலுடைய நிறங்கள் மட்டும் வந்து மாறுபடுது இல்ல, அதுக்கான காரணம் என்ன சார்?
மனிதர்களுக்கு வெவ்வேறு தோல் நிறங்கள் இருப்பதற்கு காரணம் ஒன்று பரிணாம காரணங்கள், மற்றொன்று மரபணு காரணங்கள், மற்றொன்று சுற்றுச்சூழல் காரணங்கள். இதை பற்றி பார்க்கலாம். தோல் நிறத்தை முதன்மையாக தீர்மானிப்பது மெலனின் என்ற நிறமி ஆகும். தோலில் உள்ள மெலனோசைட் என்ற செல்களால் இந்த நிறமி உற்பத்தி செய்யப்படுகிறது. மெலனின் என்ற இந்த நிறமி இரண்டு வகைகளாக உள்ளது. You melanin, pheomelanin. You melanin பழுப்பு அல்லது கருப்பு நிறத்தை அளிக்கிறது. ஃபியோமெலனின் சிவப்பு அல்லது மஞ்சள் நிறத்தை அளிக்கிறது. பூமி உருவாகி பூமியில் முதல் உயிரினங்கள் உருவாகி அடுத்தடுத்து பரிணாம வளர்ச்சியின் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் மனித இனம் தோன்றியது ஆப்பிரிக்காவில் என்ற கருத்து தான் இன்று வரை நிலவுகிறது. மனிதர்கள் ஆப்பிரிக்காவில் தோன்றிய போது அவர்களது தோல் நிறம் கருமை நிறமாக இருந்தது. ஆப்பிரிக்காவில் சூரிய ஒளி அதிகம். சூரியனிலிருந்து வரும் புற ஊதா கதிர்களுக்கு எதிரான பாதுகாப்பை அளிப்பதாக அந்த கருமை நிறம் இருந்தது. ஆப்பிரிக்காவில் தோன்றிய மனிதர்கள் அடுத்தடுத்த காலகட்டங்களில் ஐரோப்பாவுக்கும் ஆசியாவுக்கும் இடம்பெயர்ந்தனர். ஐரோப்பாவில் சூரிய ஒளி மிக மிக குறைவு. எனவே மனிதர்களுக்கு வெளிரிய தோல் உருவானது. இந்த வெளிரிய தோல் விட்டமின் டி உற்பத்திக்கு மிக அவசியமாக இருந்தது. மத்திய கிழக்கு மற்றும் ஆசியா போன்ற பரப்புகளுக்கு மனிதர்கள் பரவும் போது அவர்களுக்கு மாநிறம் தோல் உருவானது. இப்படி பரிணாம வளர்ச்சி மற்றும் மனித பரவல் தொடர்பாக அடுத்தடுத்த கட்டங்களில் மனித தோல்களின் நிறங்கள் மாறின. மெலனின் உற்பத்தியின் காரணமாகவே மனிதர்களின் தோல்களின் நிறங்கள் மாறுபடுகின்றன என்று பார்த்தோம். சுற்றுச்சூழல் நிலைமைகளின் காரணமாக கருமையான தோல் யூவி கதிர்களிலிருந்து பாதுகாப்பை அளிப்பதாகவும், அதே வேளையில் வெளிரிய தோல் விட்டமின் டி உற்பத்திக்கு உதவுவதாகவும் அமைந்தது. மனிதர்களின் தோலின் நிற மாறுபாடு என்பது பரிணாம காரணங்கள், மரபணு காரணங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் காரணங்கள் இவற்றினால்தான் மாறுபடுகிறது.
சார், இந்த உலகத்திலேயே பனிப்பாறைகள் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பனிப்பாறைனா என்னவா இருக்கு அண்ட் அதனுடைய முக்கியத்துவம் என்ன சார்?
உலகின் மாபெரும் பனிப்பாறைகள் அண்டார்டிகா மற்றும் கிரீன்லாந்து போன்ற பகுதிகளில் அதிகம் காணப்படுகின்றன. உலகை அச்சுறுத்தும் மாபெரும் பனிப்பாறையான ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ நகர்ந்து வருவது பற்றிய வீடியோ காட்சிகள், புகைப்படங்களை பலரும் பார்த்திருக்கலாம். இந்த ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ பனிப்பாறையின் பரப்பளவு மூணாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டமே கிட்டத்தட்ட அந்த அந்த அளவு அவ்வளவு பெரிய பரப்பளவு கொண்ட பிரம்மாண்டமான பனிப்பாறை. உலகின் மொத்த பனியில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் அண்டார்டிகாவில் தான். அண்டார்டிகாவின் மிகப்பெரிய பனித்தட்டுகளிலிருந்து பிரியும் இது போன்ற பனிப்பாறைகள் அண்டார்டிக் கடலில் மிதந்து கொண்டிருக்கின்றன. அண்டார்டிகாவுக்கு அடுத்தபடியாக உலகின் இரண்டாவது பெரிய பனித்தட்டுகளை கொண்ட பகுதி கிரீன்லாந்து. கிரீன்லாந்திலிருந்தும் நிறைய பனிப்பாறைகள் தனியாக பிரிந்து மிதந்து கொண்டிருக்கின்றன. பனிப்பாறைகளும் அவை உருவாக காரணமான பனி ஆறுகளும் பூமிக்கு மிகவும் அவசியமானவை. உலகின் எழுபது சதவீதமான நன்னீர் இந்த பனிப்பாறைகள் மற்றும் பனியாறுகளில்தான் சேமிக்கப்பட்டுள்ளது. பனிப்பாறைகள், பனியாறுகள் உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஆதாரமாக இருப்பதோடு கூடவே சூரிய ஒளி மிக அதிக அளவில் பூமியை நோக்கி வரும்போது அதனை விண்வெளியை நோக்கி திருப்பி பூமியின் வெப்பநிலையை சீராக வைத்திருக்கவும் உதவுகின்றன. துருவக்கரடிகள், சீல்கள், பென்குயின்கள் போன்ற பல உயிரினங்களின் வாழ்விடமாகவும் பனிப்பாறைகள், பனியாறுகள் விளங்குகின்றன. உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஆதாரமான பனிப்பாறைகள் பெருமளவில் உருகி தனியே பனித்துண்டுகளாக மிதக்கத் தொடங்குவது என்பது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல். பூமியின் கடல் மட்டத்தை உயரச் செய்யும் ஒரு மாபெரும் அச்சுறுத்தல்.
Fine sir. Sir, இப்போ அடுத்து நான் கேட்க போகிற கேள்வியை பார்த்து இதெல்லாம் ஒரு கேள்வியாமா, இதெல்லாம் உனக்கு டவுட்டான்னு நினச்சிடாதீங்க. பட் அந்த சம்பவம் பார்த்ததுலேருந்து கேட்கணும்னு தோணுச்சு. ஒரு பூனை சார் இப்போ நேராக கீழே விழுதுன்னும் போது கால்களை கீழே வைக்கிறது சரி, அது வந்து தலை கீழே விழுந்தாலோ இல்லாட்டி சைடாக விழுந்தா கூட தரையில் லேண்ட் பண்ணும்போது கால்களை கீழே வச்சு தான் லேண்ட் பண்ணுது. அது எப்படி சார்?
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின் தான். அது பூனை எப்படி திருப்பி போட்டாலும் தரையில் இறங்கும்போது கால்களை கீழே வைத்து இறங்குதுங்கிறது அதுக்கான மிக முக்கியமான காரணம் ரைட்டிங் ரிஃப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு காரணி. அதாவது தன்னைத்தானே சமநிலைப்படுத்தி கொள்ளும் அந்த அந்த ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் எல்லாவற்றை விட பூனைகளுக்கு அதிகம். பல்வேறு கட்டங்களாக எப்படி நடக்குதுங்கிறது பார்க்கலாம். ஒரு பூனை கீழே விழ தொடங்கிய உடனே அதனுடைய உள்காதில் உள்ள சமநிலை அமைப்பு, வெஸ்டிபுலார் சிஸ்டம், அது வந்து எது மேல் எது கீழ் அப்படிங்கிற சிக்னல்ஸை கொடுக்குது. இந்த சிக்னல் கிடைத்தவுடன் பூனை தன்னுடைய உடலை சமநிலைப்படுத்தும் வேலையை தானே செய்ய தொடங்கிறது. இந்த அனிச்சை செயலை உடனடியாக செய்கிறதுக்கு பூனையின் உடல் அமைப்பில் இரண்டு முக்கியமான சிஸ்டம்ஸ். ஃபஸ்ட்டு, நெகிழ்வான முதுகெலும்பு, ஃப்ளெக்சிபிள் ஸ்பைன். பூனைகளுக்கு மனிதர்களை விட அதிக எலும்புகளை கொண்ட மிகவும் நெகிழ்வான முதுகெலும்பு உள்ளது. இதனால் பூனையால் தன் உடலின் முன்பாதியையும் பின்பாதியையும் வெவ்வேறு திசைகளில் திருப்ப முடியும். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், காலர் எலும்பு இல்லாத நிலை, நோ காலர் போன். பூனையின் முன்னங்கால்கள் அதன் உடலுடன் தசைநார்களால் மட்டுமே இணைக்கப்பட்டுள்ளன. இதனால் பூனை தன் உடலை மிக எளிதாக திருப்ப உதவுகிறது. பூனை மேலிருந்து விழத் தொடங்கியவுடன் அது வந்து தன்னுடைய தலையை திருப்பி தரை எங்குள்ளது என்பதை கண்டுபிடிக்கிறது. அதற்கேற்ப தன்னுடைய உடலை தகவமைப்பு செய்கிறது. தன்னுடைய நெகிழ்வான முதுகெலும்பை வளைத்து உடலின் முன்பாதியை முதலில் திருப்பும். இப்படி முன்பாதியை திருப்புவதற்காக தன் முன்னங்கால்களை நன்றாக உள்ளிழுத்து கொள்ளும். அடுத்து முன்பாதி திரும்பியவுடன் பின்பாதியை திருப்பும். அந்த நேரத்தில் பின்னங்கால்களை உள்ளிழுத்து கொள்ளும். இப்படி உடலை திருப்பி கொண்ட பின் தரை இறங்குவதற்கு தயாராக தனது நான்கு கால்களையும் விரித்து ஒரு பாராசூட் போல செயல்பட்டு விழும் வேகத்தை குறைக்கும். பூனையின் கால்களில் குஷன் போன்ற பட்டைகள், பா பேட்ஸ் இருக்குது. அதனால் பூனை தரையிறங்கும் போது ஏற்படும் அதிர்ச்சியை உறிஞ்சி காயங்களை குறைக்கின்றன. இது மட்டுமின்றி விழும்போது சமநிலையை பராமரிக்க பூனையின் வால்களும் உதவுகின்றன. இந்த முழு செயல்பாடும் ஒரு நொடிக்கும் குறைவான நேரத்தில் நடந்து விடுகிறது. அதனால்தான் பூனைகளால் மிகவும் பத்திரமாக தரையிறங்க முடிகிறது.
Fine sir, why what how பகுதி மூலமா நிறைய தகவல்களை இன்னைக்கும் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுமையா.